நாங்கள் இந்தியை திணிக்கல, மூன்றாவது மொழியை ஒன்று கற்றுக்கிறதுல என்ன தப்பு?
இல்லை, நான் என்ன கேட்குறேன், மூன்றாவது மொழின்னு நாங்கள் இந்திய சொல்லலைங்கிறாங்கல்ல, அது கொள்ளைப்புறமாக இந்தியை திணிக்கிற வேலை. எப்படின்னு நான் சொல்கிறேன். 2020 NEPங்கிற ஒரு பாலிசியை கொண்டு வராங்க. 21ல பட்ஜெட்டில் நிதி ஒதுக்குறாங்க. நாடு முழுக்க NEPயை அமல்படுத்தும் நோக்கத்திற்காக ஹிந்தி பேசக்கூடிய, ஹிந்தி கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களை நியமிப்பதற்காக சில நூறு கோடிகளை ஒதுக்குறாங்க. 3 மொழி தானே, எந்த லாங்குவேஜ் வேணாலும் படிக்கலாம்ல. ஏன் தமிழ் ஆசிரியர்களுக்கு நீங்கள் நிதி ஒதுக்கலை? ஏன் தெலுங்கு ஆசிரியர்களுக்கு நிதி ஒதுக்கலை? ஏன் மலையாள ஆசிரியர்களுக்கு நிதி ஒதுக்கலை? ஏன் உங்கள் மொழி குஜராத் ஆசிரியர்களுக்கு, குஜராத்தி ஆசிரியர்களுக்கு ஏன் நிதி ஒதுக்கலை? அப்போது இவங்க என்ன சொல்கிறாங்க, 3 மொழி, 2 மொழியை அரசாங்கங்கள் தீர்மானிச்சிடும், ஒரு மொழியை சாய்ஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட். இப்போ உங்கள் புள்ள ஒரு ஜெர்மன் படிக்குதுன்னு ஆசைப்படுது, என் புள்ள வந்து ஃப்ரெஞ்சு படிக்குதுன்னு ஆசைப்படுது, 2 பிள்ளை ஒரே கிளாஸ் ரூமில் உட்காந்துருக்கு. உங்கள் பிள்ளைக்கு ஒரு டீச்சர், என் பிள்ளைக்கு ஒரு டீச்சர் போடுவீங்களா? அப்போ உங்கள் பிள்ளைக்கு இப்போ டீச்சருக்கு யார் காசு கொடுத்தது, என் பிள்ளைக்கு டீச்சருக்கு யார் காசு கொடுத்தது? அப்போ அத்தனை ஆசிரியர்கள் நம்ம வச்சிருக்கோமா? அவ்வளோ பேருக்கு ஃபண்ட் பண்ணுற அளவுக்கு நம்மள்ட்ட ஸ்ட்ரக்சர் இருக்கா? அந்த ஃபண்டை யார் கொடுக்க போறா? மாநில அரசு ஏற்றுக்கணுமா, ஒன்றிய அரசு ஏற்றுக்கணுமா? அப்போ ஆசிரியர்கள் நியமனங்கன்னு வரும்பொழுது ஆசிரியர் இல்லாமல் மொழியை எப்படி கற்றுக்க முடியும் பள்ளிக்கூடத்தில்? அப்போ நீங்கள் உடனே வரலாம், டூல் இருக்குது, மொபைல் இருக்குது, அப்போ மொழியே தேவையில்லையே. மொபைல்லையும் டியூலையும் யூஸ் பண்ணுறாங்கன்னா மொழியே தேவையில்லையே. 3 மொழி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம்னு இந்த பக்கம் சொல்றது, இன்னொரு பக்கம் இந்திய ஆசிரியர்கள் நியமனத்துக்கு மட்டும் நிதி ஒதுக்குவது. அப்போ பை டிஃபால்ட்டு அந்த மூன்றாவது மொழி இந்தி மொழி தான். வேற அது அந்த இடத்துல தான் வந்து நிற்கும்.